தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு செய்வதற்கான அந்த கால அவகாசம் 60 நாட்களிலிருந்து தற்பொழுது 90 நாட்களாக மாற்றி அமைக்கப்பட இருக்கிறது. இதற்கான அந்த நடைமுறையானது இன்று நண்பகல் 12 மணி முதல் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகைக்கான அந்த முன்பதிவானது தற்பொழுது துவங்கி இருக்கிறது. பொங்கல் பண்டிகையை சொந்த ஊர்களில் கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் தற்பொழுது பேருந்துகளில் முன்பதிவு செய்ய துவங்கி இருக்கின்றனர். முன்பு ஒரு மாத காலமாக இருந்த இந்த முன்பதிவு காலமானது 2 மாத காலம், அதாவது 60 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த காலத்தையும் கூடுதலாக 90 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அந்த நடைமுறை தற்பொழுது அமலுக்கு வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பொங்கல் பண்டிகைக்கான அந்த முன்பதிவு துவங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த வருடம் ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. 10ஆம் தேதியிலிருந்தே பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஆயத்தமாவார்கள். அவர்களுக்கான அந்த சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகங்கள் வாயிலாக இருக்கக்கூடிய விரைவு பேருந்துகள், அதே போன்று தாழ்தள சொகுசு பேருந்துகள் உள்ளிட்டவர்களில் வெளியூர்களுக்கு பயணம் செய்வதற்கான அந்த முன்பதிவு செய்வதற்கான அந்த கால அவகாசத்தை தற்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமானது மாற்றி அமைத்திருக்கிறது. இனி 60 நாட்களுக்கு பதிலாக 90 நாட்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துக் கொள்கிறது. www.setc.in என்ற இணையதளத்தில் வாயிலாகவோ அல்லது mobile app TNSTC mobile app வாயிலாகவோ இந்த முன்பதிவுகளை செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கடைசி கால கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் முன்பே தங்களுடைய பயணங்களை திட்டமிட்டுக் கொள்வதற்காகவும் இந்த முன்பதிவு செய்யக்கூடிய அந்த கால அவகாசம் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான அந்த நடைமுறையானது 12 மணி முதல் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பொதுமக்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சரும் போக்குவரத்து துறை அதிகாரிகளும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள்.